யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நாங்கள் கத்திரிக்காய் செடி வளர்த்தோம். அதை பற்றி லைட்டாக ஒரு பார்வை பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு இதில் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குற மண் வந்து எங்கள் ஊர் மண் கிடையாது. ஆக்சுவலாக எங்கள் ஊர் நாகர்கோயில். ஆனால் இந்த மண் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வீடு கட்டுறப்ப அவங்க வந்து அந்த தரையை உய உயர்த்துறதுக்கு அந்த திருநெல்வேலி சைட்லேருந்து மண் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மண் கொஞ்சம் உதிரியாகவே இருந்தது. சரி, இந்த மண்ணில் நம்ம செடி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவங்கள்ட்ட கேட்டு தான் மண் எடுத்தேன். எடுத்து நட்டேன். நல்லா தான் வந்திருக்கு. ஏன்னா எங்கள் ஊர் மண்ணுன்னா நான் மணல் வேறு ரெடி பண்ணணும், அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பாண்டு மண் வந்து நூறுரூவா அப்படின்வாங்க. அப்போ இதுன்னா அந்த மண் மிக்ஸ் பண்ணாண்டாம், மணல் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே போட்டுடலாம் அப்படின்றதுனால இந்த மண்ணில் செஞ்சேன். நல்லா தான் காய்ச்சிருக்கு. பொதுவாக வந்து இந்த மண்ணு கூட வந்து நான் பொதுவாக எப்படி நான் பாட் மிக்சர் தயாரிப்பேனோ அது மாதிரி தான் தயாரித்தேன். அதாவது இந்த காஞ்ச புல், அப்புறம் வந்துட்டு காஞ்ச புல்லுனா இந்த புல் தர வளர்ப்பாங்கல்ல, அதில் வெட்டு வெட்டுவோம்ல, டாப் லெவலில் வெட்டி வேஸ்ட்டாக போடுவாங்க இல்லையா, அந்த புல்லை ஓரளவுக்கு மக்க வச்சு அதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நம்ம இலை மக்க கூட போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் டீ கம்போஸ்ட்டு, இது இவ்வளோ தான் இதில் வந்து மண் கலவையாக போட்டிருந்தேன். நல்லா காய்ச்சிருக்கு. பொதுவாக இந்த கத்திரிக்காய் வந்து பிரிஞ்சால், ஓபர்ஜின், எக் பிளான்ட் இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே நேரம் இதில் வந்து பச்சை கலரில் இருக்கிறத வழுதனங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த கத்திரிக்காய் செடி மூணு அடியிலேருந்து நாலு அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. இதில் வந்து பொதுவாக பூச்சி தாக்கம் வந்து ஈஸியாக வந்துடும் அப்படின்லாம். எனக்கு இதில் வந்து அஃபிட்ஸ் மட்டும் வந்தது. அப்புறம் ஒரு ரெண்டு செடி வந்து இலைச்சுருட்டு நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தது. அதை வந்து செடியை நான் அவுட் பண்ணிட்டேன். ஏன்னா இருக்கிற செடி போதும் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா அந்த செடியை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். மற்றபடி நான் மண் கலவையில் வந்து வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருந்தேன்னா அந்த மாதிரி பாதித்திருக்காது. ஆனால் அது பாதித்த பிறகு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அதை அப்புறப்படுத்துறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிக்கிடுறேன். நம்ம கத்திரிக்காவை பொறுத்த வரைக்கும் பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிட்றது நல்லது. ஏன்னா முற்றிய கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு உடலில் ஊறல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அலர்ஜியாக இருக்கும், செட் ஆகாது. அதுக்கு முக்கியமான காரணம் ஒழுங்காக நம்ம வந்து சரியாக பிஞ்சாக இருக்கிறப்ப எடுத்து சாப்பிடாத ஒரு காரணம் ஒன்று. அப்புறம் கடைகளில் வாங்குறப்ப தோல் சுருங்கின கத்திரிக்காவாக வாங்கி எடுக்கிறது. ஓரளவுக்கு அமுங்குற மாதிரி கத்திரிக்காவும் இருக்கணும். மற்றபடி வந்து கத்திரிக்காய் வந்து ரொம்ப முத்தின கத்திரிக்காவாக இருக்கக்கூடாது. அப்படி பார்த்து நம்ம வாங்கி, இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கப்ப பறிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. பொதுவாக வீட்டில் நம்ம வளர்க்குறதுல ஒரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம நினச்ச நேரத்துக்கு வீட்டில் மாடியில் போய் பறிச்சுக்கலாம். ஏன்னா பிஞ்சாவே பறித்து சாப்பிட்லாம்ல. அதை பிஞ்சாக பறித்து நம்ம ஃப்ரை பண்ணியோ இல்லை அப்படின்னா காரக்குழம்பு வச்சோ, அதெல்லாம் வெரைட்டி இருக்கே. பிரியாணிக்கு கத்திரி தொக்கு எவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் ஃப்ரை, கத்திரிக்காய் சிப்ஸு அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றப்ப அதனுடைய ருசியும் தனி, அதில் உள்ள சந்தோஷமும் தனி அப்படின்லாம். அதுவும் இந்த பிள்ளைங்க வந்து இதை விதைக்கிறாங்க இல்லையா, அவங்க அதை பறிக்கிறப்ப அவங்களுக்கு இருக்க சந்தோஷத்தை பார்க்கணும். ஏன்னா அவங்க விதைச்சி வளர்த்தது அப்படின்றப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க பிள்ளைங்க.
ஸோ அது அவங்கள நம்ம உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், அவங்களும் ஏதோ ஒன்று கற்றுக்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா விவசாயன்றது ஒரு முக்கியமான ஒன்று. இது அதுக்காக நான் ஒன்றும் பெரிய விவசாயின்னு சொல்ல, எனக்கு ஒன்றுமே தெரியாது, சும்மா செடி வளர்க்க இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான். அதனால் மாடியில் இந்த இதை வச்சு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து இதில் உள்ள சத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான சத்துக்கள் இருக்குது. அதனால தான் இதை வந்து காய்கறிகள் காய்கறிகளின் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது vitamin C, vitamin K, B one, B two, B three, B five, B சிக்ஸ்ன்னு சொல்லி எல்லா விதமான சத்துக்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய்கறி அப்படின்னு சொல்லலாம். தாது உப்புகள்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது, தாமிரம், இரும்பு சத்து, மக்னீசியம், மாங்கனீசு, துத்தநாகம், பொட்டாசியம் அப்படின்னு சொல்லி அத்தனை சத்துக்களும் இருக்குது. குறிப்பாக இதில் நார் சத்து நிறைய நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் என்ன அப்படின்னா நம்ம உணவு பாதை வந்து நம்ம உடலில் உள்ள உணவு பாதை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லை, செரிமானத்துக்கும் உதவுது அப்படின்னு சொல்லலாம். இதில் உள்ள முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா உணவுப் பொருளில் உள்ள சத்தை வந்து நம்ம உடைய உடல் வந்து உட்கிரகிக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் உதவுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கத்திரிக்காயினுடைய தோலில் உள்ள ஃபீனாலிக் அப்படின்றது வந்து எலும்பை வந்து உறுதிப்படுத்தும் தன்மையுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதை சாப்பிட்றோம் அப்படின்னா இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது இரத்த ச சிவப்பணு உற்பத்தியை வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லை, உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் இந்த கத்திரிக்காய் உதவியாக இருக்குது. இதை நம்ம சாப்பிட்றதுனால நாக்கில் நாக்கில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, வாத நோய், ஆஸ்மா, ஈரல் சம்பந்தமான நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல் போன்ற நோய்களெல்லாம் இது வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கண் பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கும் உபயோகப்படுது. நீரிழிவு நோயையும் இது வந்து கட்டுப்படுத்துது அப்படின்லாம். இதய நோய் வருவதை தடுக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் உதவுது. கொழுப்பை கரைக்கும் தன்மை இந்த கத்திரிக்காய்க்கு உண்டு. அது மட்டும் இல்லை, மூளையில் உள்ள செல்களை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுல கத்திரிக்காய் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய தன்மை இந்த கத்திரிக்காய்க்கு இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த கத்திரிக்காய்க்கு இருக்குது. இவ்வளவு மருத்துவ குணம் உள்ள கத்திரிக்காயை வந்து நிறைய பேர் வந்து அதனுடைய ருசி பிடிக்காததுனால ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு நிறைய வகைகள் இருக்குது. நிறைய வகை உணவுகளை வந்து கத்திரிக்காய் செய்கிறாங்க. அதில் எது பிடிக்குமோ அதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த நன்மைகள்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.